வணக்கம் வணக்கம். நான் தமிழாழி Kennedy Jacqueline பேசுகிறேன். பழமொழிகளை பற்றி இன்று உங்களுக்கு கூற விரும்புகிறேன். பழமொழிகளை நன்கு ஆராய்கின்ற போது பல செய்திகள் அறிய முடிகிறது. பழமொழி சமுதாயத்தின் குறியீடாக திகழ்கின்றது. குறியீடுனா ஒரு சிம்பலிசம்னு சொல்லுவாங்களா, அது. பழமொழியில் பிற மொழி தாக்கம் அதிகமாக இருக்குது. நம்ம தமிழ் மொழியிலேயே நம்ம என்ன பண்ணுறாங்க, பிற மொழி தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இப்போ 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன். 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்னா ஒரு செடியில் இருக்கிற வேர். அது யாரை குறிக்குதுன்னா சித்த மருத்துவர், அவரை பற்றி குறிக்குது. இப்போ 1000 பேரை கொன்றவன், 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன். இது வந்து 1000 பேரை உடையவன் நபர்ஸ், அதை குறிக்குது. எப்படி பார்த்தீங்களா? நாம் இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், 1000 பேரை கொன்னதான் அப்படின்னு நம்ம நினச்சோம். இல்லை, 1000 பேரை கொன்றவன், 1000 பேரை கொண்டவன், 1000 பேரை கொன்றவன் தான் மூணாவது அரை வைத்தியன். இது வந்து நகைச்சுவைக்காக சொல்கிறாங்க, சிரிப்பு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. அடுத்தது கைம்பெண்ணுக்கு கண்ணாடி தேவையா? இது வந்து அந்த காலத்தில் வந்து கைம்பெண் அப்படின்னா தெரியும், சமுதாயத்தில் உணர்வுகளை சாகடிக்கிறது. அவர்களுக்கு கண்ணாடி தேவையா? அவங்க வந்து அலங்காரம் பண்ணிக்குவாங்களா? பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா சமுதாயம் அவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தியது. அதுவே காலப்போக்கில் கை புண்ணிற்கு கண்ணாடி தேவையா? எப்படி பார்த்தீங்களா, எவ்வளோ மாறிடுச்சு பார்த்தீங்களா அது. அப்புறம் நெல்லை பழமொழி பாருங்க. செக்களவு பொன் இருந்தாலும் செதுக்கி திங்க ஒன்றும் இல்லை. செக்களவு பொன் இருந்தாலும் செதுக்கி திங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? சோம்பேறியாக இருக்காதே, சோம்பல் படாதே அப்படிங்கிறத கூறுது. பொதிகையில் இருக்கிற பழமொழியை பாருங்க. ஆனை போல் இருந்தாலும், உள்ளூரில் ஆனை போல் இருந்தாலும் வெளியூர் சென்றால் பூனை மாதிரி இரு, பதுங்கி இரு, அங்கே உன்னுடைய வாலை ஆட்டாதே, அங்கேயும் வல்லவனுக்கு வல்லவன் உண்டு அப்படிங்கிறது பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது, நாங்களாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணுவோம், அந்த காலத்துலலாம் கொடை கிடையாது. மழை வந்துச்சுன்னா வேணும்னு என்ன பள்ளிக்கூடத்தில் பெல் அடிப்பாங்க. மணி அடித்தோடனே என்ன பண்ணுவோம், ஓடுவோம். நாங்களாம் பொதிகையில் பிறந்தவங்க. அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஓடைகள்லாம் இருக்கும். அந்த ஓடையெல்லாம் தாண்டி தான் பள்ளிக்கூடத்துலேருந்து வீட்டுக்கு ஓடணும். அப்படி ஓடும்போது தண்ணி நிறையா வந்துடும். அப்போ என்ன பண்ணுவோம் தெரியுமா, சின்ன பிள்ளைங்களாம் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக தான் ஓடுவோம். குழு ஒரு அது வந்து நல்லாயிருக்கும் மழை வரும்போது. அதில் என்ன பண்ணுவோம், வேணும்னே சிலேட்டை கீழே போட்டு அந்த தண்ணியிலேருந்து எடுக்கிற மாதிரிலாம் பண்ணுவோம். அப்போ வந்து மின்னல் அடிக்கும், மின்னல் வரும். அப்போ என்ன சொல்லுவோம், அர்ச்சனா அர்ச்சனா 1000 மைலுக்கு அப்பால் போ, இதில் வந்து மதம் கிடையாது. எல்லா பிள்ளைங்களும் சொல்லுவாங்க, அர்ச்சனா அர்ச்சனா 1000 மைலுக்கு அப்பால் போ, அப்போ அங்கே மதத்தை குறிப்பிடுது. ஆனால் நமக்கு அது தெரியுமா? தெரியாது. இப்போவும் அதுதான் நாங்கள் மனசில் டக்குன்னு அதுதான் வரும். அடுத்தது பாருங்க, சட்டியில் இருந்தாதானே அகப்பையில் வரும். எப்படி பார்த்தீங்களா? இந்த பழமொழியை எப்படி மாற்றிருக்காங்க பாருங்க. சஷ்டி முருகப்பெருமானுக்கு வேண்டி சஷ்டி விரதம்ங்கிறத இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது காலப்போக்கில் மாறிடுச்சு. அப்போது பழமொழி எப்படியெல்லாம் மாறி இருக்கு பாருங்க. அடுத்தது இன்னொன்று, ஒட்டக்குத்தன் பாட்டுக்கு ரெட்டை தாழ்பாள். ஏன்னா புலவர் வள்ளல் இருக்காருல்ல, வள்ளலுக்கும் அவருடைய மனைவிக்கும் பிணக்கம் ஏற்பட்டுடுச்சு, சண்டை வந்துடுச்சு. இதை தீர்த்து வைப்பதற்காக இவர் போறாரு, ஒட்டக்குத்தர் போறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் வளவளா இது பண்ணி கொலகலான்னு பேசி எதையாவது சேர்த்து வச்சிருவாங்களேன்னு சொல்லி கோவத்தில் அந்த அம்மா ஒரு தாழ்பால் போடலை, 2 தாழ்பால் போட்டாங்க. நம்ம ரெட்டை சாவி போடணும்ல வீட்டில், சாவியை 2 தடவை போட்டுருவோம்ல, அந்த மாதிரி போட்டுட்டாங்க, திறக்க முடியாத மாதிரி. திறக்குமா? திறக்காது. அடுத்தது இன்னொன்று, ஓணானுக்கு முதுகு கோணலாம். ஓணானுக்கு முதுகு கோணலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டகம் சொல்லிச்சான். ஒட்டகத்துக்கே முதுகு எப்படி இருக்கும்? கோணலாக தான் இருக்கும். ஆனால் அது போய் என்ன பண்ணுச்சு? சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொன்று பாருங்க, இப்போ பழமொழியில் ஆங்கிலம் பிறமொழி தாக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பழமொழியில் பிறமொழி தாக்கம். ஓசியா கொடுத்த மாட்டை பல்லை பிடிச்சி பார்த்தானா. எத்தனை பல்லு இருக்கு? மாட்டுக்கெல்லாம் பல்லை தான் கணக்கு படிப்பாங்க, மாட்டுக்கு பல்லு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போது ஓசியா கொடுத்தா அதுக்கு என்னது விலை மதிப்பு கிடையாது. அது மாதிரி ஆங்கில பழமொழி. ஆங்கில பழமொழியில் ஆங்கிலம் கலந்த பழமொழி. அடுத்தது பாருங்க, தெலுங்கு. தெலுங்கு நம்ம தமிழில் கலந்துருக்கு பாருங்க. சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் லேது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தேவிடு லேது அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளுக்கு மிஞ்சிய இது கிடையாது, மருத்துவம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பாருங்க, உருது. உருதுல பாரு, பணம் இருந்தா பாட்ஷா, இல்லைன்னா பக்ரி, பிச்சைக்காரன். அது வரைக்கும் என்ன பண்ணுவான்? பணம் இருக்குதுன்னா ஆட்டம் ஆடாத ஆட்டம் ஆடுவான். அது. அடுத்தது திருச்சி மாவட்டத்தில் சொல்கிறாங்க பாருங்க, பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகாது. பாடி பாடி குத்தினாலும், இதே எங்கள் திருநெல்வேலியிலலாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? குனிஞ்சி குனிஞ்சி இடித்தாலும் குட்டச்சிக்கு கிடைப்பது ஒரு கொழுக்கட்டை தான். அந்த வீட்டிலே என்ன பண்ணுவாங்க, வீட்டில் கடைசியாக இருக்கிற பிள்ளைங்களை தான் என்ன பண்ணுவாங்க, மாவு இடிக்க சொல்கிறது, நெல் குத்த சொல்கிறது. அந்த காலத்துலலாம் கடைசியில் என்ன பண்ணுவாங்க, அடியெல்லாம் வாங்கிட்டு கடைசியில் அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போது காலப்போக்கில் பழமொழிகளை அந்தந்த காலத்திற்கு சமுதாயம் மாற்றி அமைத்திருக்கிறது என்பதை கூறுகிறது. நன்றி, வணக்கம்.